வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாலக்காட்டிலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் ரயில் பாதையாகும். பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பாலக்காட்டு பகுதியில் தற்போது மழை பெய்து கொண்டுள்ளது. பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாலக்காடு டு கோயம்புத்தூர் செல்லும் ரயில் பாதையாகும். நான் இப்போது கரெக்டாக பாலக்காட்டிலிருந்து 3:15க்கு கோயம்புத்தூர் செல்லும் ஒரு பேசஞ்சர் ரயிலில் கோயம்புத்தூர் நோக்கி சென்று கொண்டுள்ளேன். இது வந்துங்க 3:15க்கு வந்து 3 மணிக்கு பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தில் ரயில் புறப்படும். 3:15க்கு பாலக்காடு ஜங்ஷன் வரும். சுமார் 4:30 4:45 மணி அளவில் கோயம்புத்தூர் வரும். இரவு 7 மணி அளவில் இந்த ரயில் வந்து ஈரோடு சென்று சேரும். பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாலக்காடு டு கோயம்புத்தூர் செல்லும் ரயில் பாதையாகும். இந்த ரயில் வந்து பாலக்காட்டிலிருந்து ஈரோடு செல்லும் பேசஞ்சர் ரயிலாகும். தினசரி செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலாகும். சரியாக மாலை 3:15 மணி அளவில் பாலக்காட்டிலிருந்து புறப்படுகிறது. இரவு 7 மணிக்கு ஈரோடு செல்கிறது. ஆமாங்க, இதாங்க வாளையார் ரயில் நிலையமாகும். இதாங்க தமிழ்நாடு கேரளா எல்லையான வாளையார் ரயில் நிலையமாகும். பாருங்கள், வாளையார் ரயில்வே ஸ்டேஷன் ஆகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாளையார் ரயில் நிலையமாகும். நிறைய குரங்குகள் இருக்குது பாருங்கள். பாட்பாட்டில் நிறைய குரங்குகள் இருக்குது. பாலக்காட்டில் விடாமல் மழை பெய்து கொண்டுள்ளது. பாருங்கள், இதாங்க பாலக்காடு டு ஈரோடு செல்லும் பேசஞ்சர் ரயிலாகும். தினசரி செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலாகும். இது வாளையார் ரயில் நிலையம். தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைந்துள்ள வாளையார் ரயில் நிலையமாகும்.